அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கோடான கோடி அன்னங்களுக்கும் குருவே சரணம். கொட்டையூர் ராமதாஸ் அண்ணா திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அகஸ்தி சாய் நமக. ஆத்ம வணக்கம். உலகத்தில் இருக்கும் அனைத்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கும் ஆன்மநேய அன்பர்களுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என் தயவான பணிவான வணக்கம். நாம் வள்ளல் பெருமான் சத்திய தர்மசாலையை 1867ஆம் ஆண்டு துவங்கினாங்க. ஏன் தர்மசாலையை துவங்கினாங்க, ஜீவகாருண்யம் ஏன் எல்லா மனிதர்களுக்குமே முக்கிய லட்சியமாக சொல்கிறாங்க என்பதை இந்த பதிவில் விரிவாகவும் எளிமையாகவும் பார்ப்போம். சமரச சுத்த சன்மார்க்கம் பூரண தயா நெறியால் நம்மளோட அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம் வள்ளல் பெருமானுடைய அகத்தில் இருந்து அம்பரும் தன்மயமாக இருக்காங்க. எங்கும் பொங்குற கருணை பிரகாசமாகவும் இருக்காங்க நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அதாவது வள்ளல் பெருமானுடைய அகத்தில் இருந்து எல்லோருக்குமே தயவு, அருள், கருணை எல்லாத்தையுமே வழங்கி கொண்டிருக்காங்க நம்மளோட அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். நம்மளோட வள்ளல் பெருமானுடைய ஆன்மா காசத்தில் உதயமாக இருக்கிற அருட்பெருஞ்சோதி சூரியன் முன்னும் இருக்கு பின்னும் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அதாவது வள்ளல் பெருமானுடைய தேகமே 1000 கோடி சூரியன் நிறைஞ்ச அளவுக்கு ஒரு பிரகாசத்தை தரும். அது நமக்கு தெரிந்த விஷயம்தான். நம்மளோட வருஷம், அதாவது நம்மளோட தர்மசாலை துவங்கின வருடம் எதுனா பிரப வருஷம் வைகாசி மாதம் 11ஆம் தினம் ரிஷப திங்கள் ரிஷப லக்கின உதய காலம் குருவாரம். இப்படி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அம்சத்தை நாம் வள்ளல் பெருமான் இப்படிப்பட்ட ஒரு அம்சங்களில் தர்மசாலையை துவங்கியிருக்காங்க. பிரப வருஷங்கிறது நம்மளோட தமிழ் வருட பிறப்பிலே முதல் வருடமாக இருக்கும். ரிஷப திங்கள் அது அருள் அறிவுக்கு குறிக்கிறது. வள்ளல் பெருமான் ரிஷபம், ரிஷபம் என்றாலே அதற்கு பொருள் என்னென்றால் அருள் சக்தி. திங்கள் என்றால் மதி இல்லைன்னா அறிவுன்னு அர்த்தம். அதாவது நிலவு, சந்திரன், திங்கள், மதில் இது நான்குக்குமே ஒரே பொருள் தான், அதுதான் சந்திரன்.
அதாவது சந்திரன் என்றாலே மனதுக்காரர் தான் பொருள். அதாவது நம்ம ஒரு ஏழைக்கு நம்மளோட ஜீவன் நம்ம மனம் முழுவதுமே தயா ஒழுக்கத்தோடு நிறைஞ்சிருக்கும் போது, அந்த மனிதருக்கு நம்ம மனது முழுவதும் தயா ஒழுக்கத்தோடு நிறைஞ்சி கொடுக்கும் போது, ஜீவகாருண்யம் செய்யும் போது, அது கண்டிப்பாக அவங்களோட அகத்தில் அவங்களோட அகம் வந்து அப்படியே கடவுளோட அருள் அப்படியே பொங்கிடும். அவங்களுக்கு கடவுளே வந்து கொடுத்த மாதிரி இருக்கும். அதாவது நம்ம அவங்க நினைப்பாங்க கடவுளாக பார்த்து வந்து கொடுத்தீங்க அப்படிம்பாங்க. ஆனால் நம்மளோட அது வந்து சொல்கிறது வெறும் வாயால் மட்டும் சொல்லலை, அவங்க உண்மையாக செய்கிறாங்க. ஏன்னா நம்ம வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க, ஒவ்வொரு மனிதருக்குமே உணவு கொடுக்கணும். எல்லா மனிதரையுமே உணவு கொடுத்து வாழ செய்கிற யார்? நம்ம வள்ளல் பெருமான் தான். அப்போ கடவுளோட செயலை நம்ம செய்கிறோம், கடவுள் செய்கிற ஜீவகருண்யத்தை நம்ம செய்கிறோங்கும் போது அப்போ நம்ம உண்மையாக உணர்வாக செய்கிறது இல்லையா? அதேமாரி உண்மையாக உணர்வாக நம்மளோட மனம் முழுவதுமே தயவு ஒழுக்கத்தால் நிறைஞ்சு உண்மையாக கொடுத்தா அந்த ஜீவகாருண்யம் பரிபூர்ணமான ஜீவகாருண்யமாக இருக்கும். அதனால தான் நம்ம வள்ளல் பெருமான் ரிஷப திங்கள் அப்போ தர்மசாலை துவங்கியிருக்காங்க. 11, அதாவது ரிஷப லக்கினங்கிறது கடவுள் நிலையை உணர்த்துறது. 11ஆம் தினங்கிறது நம்மளோட அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம்மளோட ஒன்றாக இருக்கும் நாள். அந்த தினத்தை தான் 11ஆம் தினங்கிறாங்க. நம்மளோட தமிழ் பிரணவத்திலே 11வது உயிர் வந்து 11வது உயிர் எழுத்து வந்து நம்மளோட அருளை வந்து குறிக்கிறதா இருக்குது, அருளின் பொருளை குறிக்கிறதா இருக்குது. அதனால தான் 11ஆம் தினம் நம்ம வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காங்க. அதாவது இது குருவாரமாகவும் இருக்குது. நம்மளோட அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பொன்னார் மேனியாக இருக்கிற சுத்த சிவ பதியாகவும் இருக்காங்க. அதாவது பொன்னார் மேனியாக இருக்காங்க. அதாவது அவங்களோட தேகம் முழுவதுமே பொன்னார் நிறைஞ்சிருந்தால் எவ்வளோ ஒரு பிரகாசம் தரும், அப்படிப்பட்டதாக இருக்குது நம்ம வள்ளல் பெருமானுடைய தேகம். அதாவது நம்மளோட சத்திய தர்மசாலை துவங்குற ஆண்டு பிரபவ வருஷம் வைகாசி மாதம் 11ஆம் தினம், ரிஷப லக்கினம், ரிஷப லக்கின திங்கள், அப்புறம் உதயகாலம், குருவாரம் 11ஆம் தேதி, இவ்வளவு குருவாரம் இவ்வளவு இதையும் சேர்த்து ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு ஜீவ கருணையை செய்யணும்னாலே இவ்வளவு அம்சங்கள் இருக்குங்கிறதுக்காண்டி தான் நம்ம வள்ளல் பெருமான் சத்திய தர்மசாலையை இவ்வளவு அம்சங்களோட செஞ்சுருக்காங்க. இதுதான் 1867ஆம் ஆண்டு தான் சத்திய தர்மசாலையை துவங்கினாங்க. வர 25/5/2025 அப்போ சத்திய தர்மசாலை துவங்கின ஆண்டு. எல்லோருமே முடிந்த அளவுக்கு வடலூர் சென்று அங்கே எவ்வளோ நேரம் நம்ம இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் வள்ளல் பெருமானுக்காகவும் நமக்காகவும் இருப்போம். அப்படி முடியாதவர்கள் எங்கேயாவது சபை வச்சுருந்தீங்களா அங்கே ஜீவகருணை அன்று ஒரு நாளாவது செய்யுங்க. அப்படி சபையும் வைக்கலைன்னா ஏதோ ஒரு நாள் அன்று ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு ஏதாவது யாரோ ஒரு ஏழை இருந்தாலும் அவங்களுக்கு உண்மையாக மனசார நம்ம உணவு அவங்களுக்கு ஜீவகருணையும் செய்வோம் அந்த ஒரே ஒரு நாள் மட்டும். ஆனால் முடிந்த அளவுக்கு எல்லோருமே 25/5/2025 அப்போ எல்லோருமே வடலூர் வந்துடுங்க.
நம்ம ஜீவகாருண்யத்தோட முக்கிய லட்சியம் எதுனா, ஆதரவில்லாத ஏழைக்கு உணவு கொடுப்பது தான். பசிங்கிறது பெரிய ஆபத்துன்னு சொல்கிறாங்க நம்ம வள்ளல் பெருமான். அதுவும் இல்லாமல் ஆதரவில்லாத ஏழை அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கனாக்கா, ஆதரவில்லை என்றால் உறவுகள் ஏதும் இல்லாத ஒருத்தவங்க தான் நினைப்போம். ஆனால் நம்ம வள்ளல் பெருமான் ஆதரவில்லாத ஏழை ஏன் சொல்கிறாங்கனாக்கா, ஒரு மனிதர் பிறந்ததுலேருந்து இறப்பு வரையும், அதாவது இறப்புன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் எல்லோரும் பொதுவாக சொல்கிற மாதிரி பார்த்தாக்கா, ஒரு மனிதர் பிறந்ததுலேருந்து அவங்க இறப்பு வரைக்கும் பசிங்கிறது ஒன்று இருந்து கொண்டே இருக்குது. அந்த பசியை அந்த உணவு இல்லாமல் அந்த ஏழையெல்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு உறவாக இருக்கிறது எல்லா உறவுமே சிறிது காலம் இருக்கும், ஆனால் அது மறைஞ்சு போயிடும். அது உண்மையான உறவாக இருந்தாலும் சரி, பொய்யான உறவாக இருந்தாலும் சரி, அது சிறிது காலம் மட்டும் தான் நிலச்சிருக்கும். ஆனால் உண்மையான உறவு பசிங்கிற உறவு தான். அந்த உறவு தான் நம்மளை பசியிலேருந்து நம்ம பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் இருக்குது. அந்த பசிக்கு ஒன்று உணவு இல்லாமல் ஒரு ஆதரவே இல்லாத ஒரு ஏழை அவன் நிற்கும் போது, எதிர்பார்த்து நிற்கும் போது, யாராவது வந்து நமக்கு கடவுள் மாரி உணவு கொடுக்க மாட்டாங்களா எதிர்பார்த்து நிற்கும் போது, அப்போ ஜீவகாருண்யம் நம்ம போய் செய்கிறது தான். நம்ம சத்திய தர்மசாலையை துவங்கினது நோக்கம் வந்து நம்ம பாகம் 2ல் பார்ப்போம். நான் சொல்வதில் சொற்பிழை இருந்தாலோ அல்லது வார்த்தை பிழையாக இருந்தாலோ பெரியோர்கள் முதல் சிறியோர்கள் வரை பொறுத்தருள வேண்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தயவு சிவஜோதி கும்பகோணம்.